Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த இடத்துல நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை தினம் விடுமுறை என்று சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம், கல்வித்துறை அதிகாரிகள் ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கான் மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு ஹாப்பி நியூஸ், நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அதிரடி உத்தரவு. தமிழகத்தில் உள்ள மாணவர்களுக்கு பொதுவாக ஏதாவது விசேஷ நாட்கள், திருவிழா, பண்டிகை இருந்துச்சுன்னா பொது விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுவது வழக்கம். அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் பொது விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது என்று பார்த்தால், திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோயில் தேர் திருவிழா ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி நடப்பாண்டுக்கான தேர் திருவிழா நாளை வெள்ளிக்கிழமை நல்ல நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் விதமாக நாளை திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு, அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக ஜூன் 29ஆம் தேதி அன்று வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பித்திருக்கிறார்கள். ஸோ நாளை தினம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோயில் தேர் திருவிழா, காந்திமதி அம்மன் திருவிழா நடைபெற இருக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு மெட்ரிகுலேஷன் எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே தான். இது தொடர்பான மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் லீவ் ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க, வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.